திமுக கிட்ட இருந்து தப்பிக்கணுமா, நீங்க சிபிஐல இருந்து தப்பிக்கணுமா மிரட்டுற தோணியில அக்கா தமிழிசையும் நயினார் நாகேந்திரனும் பேட்டி கொடுத்திருக்காங்க. சிபிஐ இன்னும் இவங்களை கூப்பிட்டு விசாரிக்காம இருக்கு, லேட்டா வந்து கரூருக்குள்ள வந்தாரு. இதான் வந்து எல்லா கேள்வி விஜயையும் அழைப்பாங்க, அதுதான் வந்து உண்மை. இன்னைக்கு நம்ம முக்கியமான விஷயத்தை பத்தி பேச போறோம். என்னன்னு கேட்பீங்க, கரூர் சம்பவத்துல எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். எப்படி அக்டோபர் மாசம் 27ஆம் தேதி அந்த ஒரு பேரிழவு, நம்மளுக்குலாம் ஒரு பேரிழப்பு அப்படின்னு சொல்லலாம். தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் வந்து அவங்க அடுத்த எடுத்து வைக்கும்போது ஒரு ஏற்பட்ட ஒரு பேரிடி அப்படின்னே சொல்லலாம். அந்த ஒரு வகையில வந்து அந்த ஒரு சம்பவம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா சிபிஐ கைக்கு அந்த வழக்கு மாறி இன்னைக்கு போயிட்டு இருக்காங்க. ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கு வந்து சம்மன் அனுப்பிட்டு அந்த கட்சியில இருக்கிற இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாருமே வந்து டெல்லிக்கு அழைச்சிருக்காங்க. சிடி நிர்மல்குமாரா இருக்கட்டும், புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா எல்லாருமே தனித்தனிப்பட்ட முறைகள்ல வந்து கிட்டத்தட்ட 6 மணி நேரம் அந்த விசாரணைன்றது போயிட்டு இருந்திருக்கு. எல்லாமே நீங்க நியூஸ்ல பார்த்திருப்பீங்க. நேத்து இரவு வந்து சிடி நிர்மல்குமாரோட அந்த ஒரு சந்திப்பு, சிபிஐ காரங்க அவங்க கேட்கிற கேள்விகளுக்கெல்லாம் அவர் பதில் சொல்லிட்டு வெளியில வரும்போது ஒரு பேட்டி கொடுத்திருப்பாரு. அந்த பேட்டியை மட்டும் பார்த்துட்டு வாங்க, நம்ம பேசுவோம்.
கேள்விகள் குறித்து நான் பொது வழியிலேயோ ஊடகங்கள்லயோ சொல்றது நன்றாக இருக்காது. தேவையான விளக்கங்கள், அவங்களுக்கு என்னென்ன விஷயத்துல விளக்கங்கள் கேட்கப்பட்டதோ அனைத்து விளக்கங்களையும் கொடுத்தோம். ஸோ காலையிலிருந்து நிறைய திமுக ஆதரவு ஊடகங்கள் இதை வேற மாதிரியாக திசை திருப்ப பார்க்கின்றன, அதாவது அரசியல் ரீதியாவோ இதுவோ. ஸோ ஒரு விஷயத்தை மட்டும் நான் இந்த இடத்துல தெளிவுபடுத்த விரும்புகிறேன். கண்டிப்பாக கோடிக்கணக்கான தமிழக மக்கள் எங்களுடைய தலைவரை 2026 முதல்வராக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். நிலைப்பாட்டில் எந்த விதத்திலும் எந்த மாற்றமும் இருக்காது. அது ஒரு விஷயம். ஏன்னா இன்னைக்கு திமுக ஆதரவு மீடியாக்கள் நிறைய இடத்துல இதை அரசியல் ரீதியாக மாற்ற முயற்சி செய்கிறார்கள். அதில் நாங்கள் ஒரு விளக்கத்தை கொடுக்க வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருக்கிறோம். எந்த இடத்திலும் எந்த விதத்திலும் எங்களுடைய தலைவரை முதல்வராக ஆக்க வேண்டும் என்பதுதான் ஒட்டுமொத்த தமிழக மக்களுடைய எண்ணம். அந்த எண்ணத்திற்கு எதிராக எதுவும் செய்ய மாட்டோம். எங்களுடைய நிலைப்பாட்டில் எந்த சமரசமும் இருக்காது என்பதை இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் ஒத்துழைக்க நாங்கள் கண்டிப்பாக தேவையான ஒத்துழைப்புகளை கொடுப்போம். திமுக ஆதரவு ஊடகங்கள் எங்களுக்கு எதிராக இன்னைக்கு இந்த இடத்துல டெல்லிக்கு நாங்கள் விசாரணைக்கு வந்த பிறகு எங்களுக்கு எதிராக திசை திருப்ப நினைக்கிறார்கள். ஸோ அதற்காக இந்த விளக்கத்தை நாங்கள் கொடுக்க கட்டாயப்பட்டிருக்கோம்.
இருப்பீங்க. இந்த பேட்டியில பாத்தீங்கன்னா அவர் வந்து இன்னைக்கு சிபிஐ கிட்ட என்ன கேள்வி கேட்டாங்க, இவர் என்ன பதில் சொன்னாரு அப்படின்றத அந்த ஊபி ஊடகம் அப்படின்றது தெளிவா கேட்டு கேட்டு நோண்டிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு வந்து சிடி நிர்மல்குமார் அவர்களே என்ன சொல்றாரு அப்படின்னா, டிஎம்கே சார்பா இருக்கிற அவங்களோட செய்தி ஊடகங்கள் பூராமே தப்பான தகவல்களை வந்து இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு எதிராக பரப்புறாங்க. இன்னைக்கு வந்து உதாரணத்துக்கு ஒரு சிபிஐ ஒரு கேஸ் மாதிரி இருக்கு, ஒரு விஷயம் வந்து இப்ப சென்னையிலே வந்து சிபிஐ இருக்காங்க, விஜயை கூப்பிட்டு வந்து விசாரிக்கலாம். அப்படி நீங்க விசாரிக்கும் போது என்ன நடக்கும், எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இப்ப சென்னைக்கு இல்ல ஏதோ ஒரு இடத்துக்கு விஜய் அவர்கள் பொது வெளியில ஒரு இடத்துக்கு வராரு அப்படின்னா அது எந்த மாதிரியான கூட்டங்கள் இருக்கும், அதுக்கு எந்த மாதிரியான பாதுகாப்பு கொடுக்கணும், அதுக்கப்புறம் அது ஒரு கேஸா மாறும். இதெல்லாம் வந்து யோசிச்சு தான் இன்னைக்கு டெல்லிக்கு வந்து அழைச்சிருக்காங்க. அதுக்கு முதல்ல வந்து இங்க இரண்டாம் கட்ட தலைவர்கள் அழைச்சு பேசுறது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் கண்டிப்பா விஜயையும் அழைப்பாங்க, அதான் வந்து உண்மை. ரெண்டாவது, நீங்க தமிழக வெற்றி கழகத்துல இருந்து ஏதோ எவிடன்ஸ் எல்லாம் கொடுத்திருக்கீங்களாமே, கொடுத்தீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. ஆமாங்க, கொடுத்திருக்கோம். 17 எவிடன்ஸ் சப்மிட் பண்ணிருக்கோம். பஸ்ல இருந்த கேமராக்கள், சுத்தி எடுக்கப்பட்ட அந்த வீடியோக்கள், அது போக அங்கங்க சின்ன சின்ன கடைகள்ல இருக்கிற சிசிடிவி கேமரால இருக்கிற வீடியோக்கள் எல்லாத்தையுமே வந்து எங்களுக்கு சார்பா இருக்கிற வீடியோக்கள் எல்லாமே நாங்க கொடுத்திருக்கோம். இது எல்லாமே வந்து கொடுத்தது போக சிபிஐ கேட்ட முக்கியமான கொஸ்டின் சொல்லி சில வரும்போது இன்னைக்கு தமிழக வெற்றி கழக தலைவரை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி அங்க ஒரு அசம்பாவிதம் நடந்தது தெரிஞ்சும் ஏன் பேசினாரு, அப்ப ஏன் அவர் வந்து லேட்டா வந்து கரூருக்குள்ள வந்தாரு, இதை தான் வந்து எல்லாத்தையும் முன்ன வைக்கிற இடமா இருக்கு. இதுக்கான பதில் எல்லாமே தாவைக்கால இருந்து கொடுத்திருக்காங்க.
இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்குங்க. இது வந்து ஒரு கேஸ் அப்படின்றபடி நம்ம போயிட்டு இருந்தாலும் இன்னைக்கு பிஜேபி சார்பில் தமிழக வெற்றி கழகத்தை மிரட்டுற தோணியில அக்கா தமிழிசையும் நயினார் நாகேந்திரனும் பேட்டி கொடுத்துருக்காங்க. அவங்களோட வெளிப்படையான பேட்டியை பார்க்கும்போதே நீங்க திமுக கிட்ட இருந்து தப்பிக்கணுமா, நீங்க சிபிஐல இருந்து தப்பிக்கணுமா, எங்க சைட்ல வந்துருங்க, உங்களுக்கு நாங்க பாதுகாப்பு தர்றோம் அப்படின்னு வெளிப்படையாவே இன்னைக்கு தமிழிசை அக்கா சொல்லியிருக்காங்கன்னா ஏன் சிபிஐ இன்னும் இவங்களை கூப்பிட்டு விசாரிக்காம இருக்கு? அப்ப இவ்வளவு பெரிய காவல்துறை சிபிஐ அப்படின்ற ஒரு இதே வந்து அவங்க கையில வச்சிருக்காங்க அப்படின்னா பிஜேபி வந்து என்ன மாதிரியான வேலையில இருக்காங்க? ஏன்னா இன்னைக்கு ஏடிஎம்கே நல்லா நீங்க கேட்டுப்பீங்க, ஏடிஎம்கேவோட tvk சேரப்போகுது அப்படின்னு ஒரு சீசன் ஒரு டைம்ல பேசிட்டு இருந்திருப்பாங்க. எடப்பாடியே வந்து நிறைய மீட்டிங்ல சொல்லியிருப்பாரு. அந்த டைம்ல வரைக்கும் இந்த சிபிஐ வந்து கம்முன்னு தான் இருந்துச்சு. எல்லாருமே யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், tvkவோட ஏடிஎம்கே சேரலங்க, அவங்களும் நாங்களும் வேறன்னு சொல்லிட்டு விஜய் பேசின ஒவ்வொரு மீட்டிங்க்கு அப்புறமா இந்த சிபிஐ வேகமா எடுக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன அப்படின்றது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க். இன்னைக்கு தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் நிறைய கேஸ் வந்து சிபிஐல இருக்கு. உதாரணத்துக்கு வந்து நம்ம கள்ள நீங்க பாத்தீங்கன்னா தமிழக அரசுக்கு எதிராக வர்ற வழக்குகள் இதுல எல்லாம் ஏன் இந்த சிபிஐ வந்து வேகம் காட்டல? இன்னைக்கு வந்து கரூர் விஷயத்துல வேகம் காட்டுறாங்க, அதுவும் தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு தமிழக வெற்றி கழக தலைவரை வந்து சிபிஐக்குள்ள கொண்டுட்டு வந்து விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டுகிட்டு வந்து விசாரணை வளையத்துக்கு அப்புறமா அவங்க வந்து கூண்டுல ஏத்தி வச்சு கேள்விகள்லாம் கேட்கறாங்க அப்படின்னா ஏதோ ஒரு வகையில தேர்தலை பாதிக்க வைக்கிற விஷயமாகவும் தமிழக வெற்றி கழகத்தை வந்து ஒரு கட்சியை நிப்பாட்டுறதுக்கான விஷயமாகவும் தான் பார்க்கப்படுது. நம்ம சைட்ல இருந்து பேசுறது அது ஒண்ணுதான். இன்னைக்கு தமிழக அரசுக்கு எதிராக ஏகப்பட்ட குற்றங்கள், கிட்டத்தட்ட 6000க்கு மேற்பட்ட வழக்குகள் வந்து இன்னைக்கு சிபிஐ கையில இருக்கு. இது 7000 வழக்கு தான் போயிருக்கு அப்படின்னும் போது இந்த வழக்குக்கு இவங்க இவ்வளவு தூரம் தீவிரம் காட்டுறாங்க. இரண்டாம் கட்ட தலைவர்கள் அழைச்சிருக்காங்க, விஜய் அவர்களுக்கும் சம்மன் போயிருக்கு. ஜனவரி 20ஆம் தேதி வந்து டெல்லியில ஆஜராகணும் அப்படின்ற ஒரு விஷயம் போயிருக்கு. இதுகெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது இந்த ஊடகங்கள், குறிப்பா ஊபி ஊடகங்கள் என்ன பேசுறாங்க அப்படின்னா, என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னா, இன்னைக்கு விஜய் வந்து பிஜேபி கிட்ட ஒரு அடிமையா போறாரு, அமித்ஷா தான் வந்து சிபிஐ அலுவலகத்துல இருக்காராம், அவர் வந்து இன்னைக்கு சில விஷயங்கள்லாம் பேசி கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு தான் விஜய் அழைக்கிறாங்க அப்படின்ற ஒரு பேச்சு. இன்னைக்கு இதுகெல்லாம் பேசும்போது இன்னைக்கு காங்கிரஸ் வந்து tvkவோட சேர்றதா ஒரு பெரிய பேச்சு போயிட்டு இருக்கு. ராகுல் காந்தி அவர்களே விஜய் அழைச்சு பேசியிருக்கிறதாகவும் இந்த கிறிஸ்துமஸ் விழாலாம் நடந்திருக்கு நம்ம பார்த்திருப்போம். ரொம்ப நெருக்கமா காங்கிரஸும் tvkவும் இணையுது அப்படின்ற ஒரு பேரிடி வந்து இன்னைக்கு டிஎம்கே தலையில விழுந்திருக்கு அப்படின்னும் போது இன்னைக்கு பிஜேபி வந்து கண்டிப்பா கதி கலங்க தான் செய்வாங்க. ஏன்னா மெல்ல மெல்ல ஏடிஎம்கே வச்சு உள்ள நுழையணும், தமிழ்நாட்டுக்குள்ள நுழையணும்னு பார்த்துட்டு இருக்கிறவங்க இனி எடப்பாடி வேலைக்கு ஆக மாட்டாரு, தமிழக வெற்றி கழகத்தை கையில எடுத்துருவோம்னு சொல்லிட்டு ஒரு வகையில யோசிக்கிறாங்க அப்படின்னா சிடி நிர்மல்குமார் அவர்கள் தெளிவா சொல்லியிருக்காரு. ஏன்னா இன்னைக்கு சிபிஐயோட வாசல்ல நின்று அவர் அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை பத்தி பேசணும்னு அவசியம் கிடையாது. அவர் பேசின பேட்டி நீங்க பார்த்திருப்பீங்க. எந்த அளவுக்கு அவர் வந்து அந்த மாதிரி ஒரு மனசுல இருந்திருந்தா அவர் அந்த மாதிரி வார்த்தைகளை விட்டுருப்பாருன்னு நம்ம ஒரு கேள்விக்குறியா தான் பார்க்கணும். ஏன்னா சிபிஐ நாங்க கேள்வி கேட்டிருக்காங்க, நாங்க அதுக்கான பதில் கொடுத்துருக்கோம், எவிடன்ஸ் கொடுத்துருக்கோம், இதுதான் வந்து பேச வேண்டிய பேச்சு. ஆனா அவர் சொன்ன வார்த்தையை நீங்க உன்னிச்சு பார்த்திருந்தீங்கன்னா தெரியும், எங்களோட தலைவரை முதல்வரா ஏத்துக்கிட்ட வர எந்த கட்சியா இருந்தாலும் நாங்க சேர்த்துக்குவோம். ஏன்னா இதுதான் வந்து நியாயம். 33 வருட சினிமா வாழ்க்கையை மக்களுக்காக உதறி தள்ளிட்டு வேணான்ட்டு வர்ற மனுஷன் இன்னைக்கு வந்து முதல்வர் ஆகிறது தான் நியாயம். அப்படி நீங்க யார் வந்தாலும் நாங்க கூட்டணிக்கு ஏத்துக்குவோம்னு தான் அவர் சொல்றாரு. அப்படின்னும் போது பிஜேபி வந்தா என்ன, காங்கிரஸ் வந்தா என்ன, இது வந்து சில பேருக்கு ஒரு பேரடியா இருந்தா கூட தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் எந்த பக்கம் கூட்டணி போகணுன்றது தலைவருக்கு தெரியும், தலைவர் முடிவெடுப்பாரு. இதுதான் நியாயமான ஒண்ணு. ஆனா இவங்க வந்து உருட்டுறாங்க அப்படின்னும் போது நம்ம அதுக்கான பதில் கொடுக்குற இடத்துல தான் நீங்க நம்ம இருந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் காங்கிரஸோட சேர்ந்தாலும் சரி, பிஜேபியோட சேர்ந்தாலும் சரி, தலைவர் விஜய் அவர்கள் தான் வந்து இன்னைக்கு அடுத்த தமிழக முதல்வர் அப்படின்னு சில பேருக்கு இப்பவே டவுசர் நனைய ஆரம்பிச்சிருச்சு. அதுதான் உண்மை. இன்னைக்கு சிபிஐ விசாரணையை வந்து முன்ன பின்ன வந்து உருட்டுறதுக்கு அவங்க காரணமா பார்க்கும்போது நம்மளுக்கு இதெல்லாம் வந்து தோணும், என்னடா இது தமிழக அரசுக்கு எதிராக ஏகப்பட்ட வழக்குகள் வந்து இன்னைக்கு சிபிஐ கையில இருந்தாலும் கூட திருப்புவனம் அஜித் வழக்கெல்லாம் வந்து இன்னும் அந்த நம்ம கூட பேசியிருப்போம், அந்த நிகிதான்றவங்களோட வீடியோலாம் வந்து நம்ம பார்த்திருப்போம். ஏற்கனவே நம்மளோட சேனல்ல ஏகப்பட்ட வீடியோ அதுக்கு நம்ம போட்டிருக்கோம், நல்ல வரவேற்பாகவும் இருந்துச்சு. பார்க்காதவங்க நம்ம சேனல்ல இருக்கு, போய் பாருங்க. மறக்காம உங்களோட கமெண்ட்டையும் சொல்லிருங்க. அப்ப அதை மாதிரி இருக்கும்போது இன்னைக்கு இவங்க வந்து அந்த கரூர் விஷயத்தை வேகம் எடுத்து கொண்டுட்டு வராங்க அப்படின்னா அந்த அஜய் ரஸ்தோகி அப்படின்ற ஒரு நீதி கமிஷன் ஒன்று வச்சாங்க பார்த்தீங்களா, அவங்களோட கேள்விகள் எதுவுமே வந்து சிபிஐல எடுத்துக்கல. அவங்களே வந்து கமிஷன் அமைக்கிறாங்க, ஆனா அவங்க கொடுக்குற ஏதோ ஒரு வாக்குமூலத்தையும் எடுத்துக்க மாட்டேன்றாங்க. சுத்து வட்டாரத்தில் இருக்கிற பொதுமக்கள் கிட்ட வந்து இன்னைக்கு அவங்க கேட்குறாங்க, என்ன நடக்குதுன்னு கேட்குறாங்க, என்ன நடந்ததுன்னு கேட்குறாங்க அப்படின்னும் போது இன்னைக்கு அந்த சம்பவம் நடந்த இடம் பார்த்தீங்கன்னா அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆயிருக்கு. அந்த ஒரு கடை தான் வந்து மேல இருந்து பொத்துட்டு சில பசங்க கீழே விழுந்திருப்பாங்க, இதெல்லாம் நம்ம வந்து வீடியோல நிறைய பார்த்திருப்போம். அப்படி இருக்கும்போது அந்த ஒரு இடம் அப்படின்றது பாதுகாக்கப்பட்ட இடமா இருக்கணும். அவங்க விசாரணை முடிக்கிற வரைக்கும் அந்த ஒரு இது போட்டு வச்சிருப்பாங்க, இதுதான் வந்து நியாயமானதா இருக்கணும். ஆனா இந்த கரூர் சம்பவம் நடந்த ஒரு வாரத்திலேயே அந்த கடையை வந்து டோட்டலாவே மாத்திட்டாரு அந்த கடை ஓனர். ஆனா இதுக்கும் கரூர் மாநகராட்சிக்கும் சம்பந்தம் இல்லை, அது வந்து அவரோட தனிப்பட்ட ஒரு முயற்சியில தான் செஞ்சிருக்காருன்னு சொல்லிட்டாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் அப்படின்றவரும் சேர்ந்து தான் விசாரணை கமிஷன்ல ஆஜராயிருக்காரு. அப்போ அவர்கிட்ட வந்து சில கேள்விகள் கேட்கும்போது இவர் வந்து எப்படி பொறுப்பாவாரு, ஏன்னா நான் ஆல்ரெடி அவர் ஜெயிலுக்கு போயிருக்காரு, ஜாமீன்ல வெளியில வந்திருக்காரு அப்படின்னும் போது அவர் வந்து இன்னைக்கு எங்களுக்கு எல்லாமே தெரியும், விஜய் அவர்கள் வந்து இன்னைக்கு உள்ள நுழையும் போது இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்க போறது தெரிஞ்சும் இவர் தான் உள்ள விட்டுட்டாரு, ஆதவ் அர்ஜுனாட்ட ஏற்கனவே காவல்துறை வந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் இருக்கும்போது இந்த வழக்குல சம்மந்தப்பட்ட காவல் துறை அதிகாரிகள் முதற்கொண்டு இன்னைக்கு கரூர் டெல்லியில வந்து ஆஜராகி அவங்களோட விளக்கத்தை சொல்லியிருக்காங்க. இன்னும் சிடி நிர்மல்குமார் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, இந்த விசாரணை இன்னையோட முடியல, நாளைக்கும் தொடருது. கிட்டத்தட்ட ஒரு 1500 கேள்விகளுக்கு மேல கேட்டிருக்கிறதாகவும் நாளைக்கும் அந்த கேள்விகள் எங்க கிட்ட கேட்டு தொடருவாங்க. இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் டெல்லிக்கு வந்தே ஆகணும்னு சிபிஐ வந்து ஒத்த காலில் நிக்கிறாங்க அப்படின்றத தெளிவா சொல்லியிருப்பாரு. இதுல ஒன்றும் வந்து பெருசா பேசுறதுக்கு ஒண்ணும் கிடையாது. இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை, ஏன்னா டெல்லிக்குன்னு போயிட்டாலே சில பேர் உருட்டை தான் செய்வாங்க. இவங்க இப்படியெல்லாம் பேசும்போது சிபிஐ மேல மக்கள் வச்சிருக்கிற நம்பிக்கையை வந்து கெடுக்க பாக்குறாங்களோ? ஏன்னா இன்னைக்கு பாமர மக்கள்லேருந்து பணக்காரன் வரைக்கும் எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் சரி, எவ்வளோ கீழே இருக்கிற ஆளா இருந்தாலும் சரி, சிபிஐ அப்படின்ற ஒரு நீதி விசாரணை வந்து நீதியை மட்டும் தான் தருவாங்கன்னு இன்னைக்கு மக்கள் மத்தியில ஒரு பெரிய நம்பிக்கை இருந்துட்டு இருக்கு. ஆனா இவங்க பண்ற அரசியல் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமான மலிவான அரசியலா இருக்கு. நாங்க தான் வந்து இன்னைக்கு சட்டத்தை கையில வச்சிருக்கோம், சிபிஐனா இன்னைக்கு மோடி கையில இருக்குப்பா, காவல்துறைனா இன்னைக்கு ஸ்டாலின் கையில இருக்குப்பான்ற மாதிரி மக்களை வந்து நம்ப வச்சு இவங்க வந்து இருக்கிற ஒவ்வொரு துறை அதிகாரிகளையும் வந்து இழிவா பேச வைக்கிறாங்க அப்படின்றது தான் உண்மை. இன்னைக்கு சிபிஐ கையில வழக்கு போயிருக்குன்றது உண்மையிலே தமிழக வெற்றி கழகத்துக்கு கண்டிப்பா நீதி கிடைக்கும். அந்த இறந்து போன 41 பேருக்குமான நீதி கிடைக்கும். அவங்களுக்கான ஒரு நீதி சீக்கிரமா விசாரிச்சு அதுக்கு காரணம் யாரு அப்படின்றது கண்டிப்பா வெளியில கொண்டு வந்துருவாங்க. இது கூட்டணி பேச்சுவார்த்தையாவே இருந்தாலும் இன்னைக்கு விஜய் பிஜேபியே வந்து தமிழக வெற்றி கழகத்தோட சேர்ந்தாலும் எந்த கவலையும் யாருக்கும் கிடையாது. ஏன்னா இந்த இன்னைக்கு வந்து முழுக்க முழுக்க இந்த மாதிரி ஒரு பொய் செய்தியை பரப்புறது கண்டிப்பா திமுக ஊடகம் தான் அப்படின்னு சிடி நிர்மல்குமார் அவர்கள் தெளிவாவே சொல்லியிருப்பாரு. ஏன்னா அங்க நடக்கிறது வேற ஒண்ணு, சிபிஐ வந்து கேட்கிற கேள்விகளுக்கும் இவங்க பேசுறதுக்கும் சம்பந்தமே இல்லாம ஒன்னாதான் இருக்கு. ஆனா இன்னைக்கு தமிழிசை அவர்களும் நயினார் நாகேந்திரன் அவர்களும் இந்த வெளிப்படையான பேட்டி கொடுத்ததுக்கு காரணம் என்ன? ஏன் அவங்க இவ்வளவு தூரம் வந்து வெளிப்படையா சொல்றாங்க?
பயமுறுத்துற அளவுக்கு விஜய் உங்களை நீங்க வந்து காப்பாத்திக்கணும் அப்படின்னா பிஜேபி வந்து அடைக்கலம் பூந்துக்கங்க அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்ன? அப்ப சிபிஐ ஏன் இன்னைக்கு தமிழிசை அவர்களை கூப்பிட்டு கேட்கல, நயினார் நாகேந்திரனை கூப்பிட்டு கேட்கல? ஏப்பா பகிரங்கமா மிரட்டுறாங்க. இன்னைக்கு ஒரு கழக தலைவர் கட்சி ஆரம்பிச்சு 2 வருஷம் ஆகுது, இன்னைக்கு தமிழக முதல்வரா அடுத்து அரியணை ஏற போறா அப்படின்ற இடத்துல தான் இருக்காரு. முழுக்க முழுக்க தமிழகமே வந்து இன்னைக்கு விஜய் அவர்கள் பின்னாடி தான் இருக்குன்னு தெரிஞ்சும் இவங்க இந்த மாதிரி ஒரு பேட்டி கொடுக்குறாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன இருக்கும்? நமக்கும் கொஞ்சம் யோசிக்கிறதுக்கு புத்தி இருக்குல்ல. மறக்காம உங்களோட கமெண்ட்டையும் சொல்லிருங்க. அடுத்த வீடியோல மீட் பண்ணுவோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.